ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ திட்டமிட்டு செயல்படும் போது உன்னால் உற்சாகமாக செயல்பட முடிகிறது. என் அன்பு தங்கமே, வேலை பார்க்கும் இடத்தில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கும். கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா நிகழ்வுகளும் சரியாக நடந்து விடாது. சூழல் மாறும்போது உங்களை நீங்களே குறை சொல்லி வருத்தி கொள்ள கூடாது. உங்களின் தவறுகளை மன்னித்து பழகுங்கள். சிலருக்கு என்ன இது வாழ்க்கை என்று சலிப்பான எண்ணம் தோன்றும். ஆனால் மறுநாளே நீங்கள் உற்சாகமாக செயல்பட ஆரம்பித்து விடுவீர்கள். நீ குழப்பத்திற்கு தீர்வு தேடிக்கொண்டு இருப்பாய். அது உன் கண் முன்பே தீர்வு கிடைக்கும். அதனால் நீ மகிழ்ச்சியடைவாய். என் அன்பு செல்லமே, உன் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றாயோ அது உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆகவே நல்லதை நினை, உனக்கு நல்லதே நடக்கும். பயப்படாதே, மகிழ்ச்சியடைவாய். என் அன்பு தங்கமே, உனக்கு ஆறுதலுக்கு ஆள் தேடாதே, உனக்கு நீயே துணை. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே வா, பயமெல்லாம் பறந்து போய்விடும். என் அன்பு தங்கமே, நீ சோர்வான முகத்தோடு இருக்காதே, உற்சாகமாக இரு. எல்லாம் தானாக சரியாகிவிடும். என் அன்பு தங்கமே, ஆதாரமே நீயாகும்போது அங்கு யாரை தேடுகிறாய்? ஜீவனே சாயப்பா ஆகும். என்னை சிக்கென்று பிடித்தால் உன் சிக்கலெல்லாம் பறந்தோடிவிடும். என் அன்பு தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகளை மலையாக நினைக்காதே. என் அன்பு தங்கமே, தூசி என நினை, பறந்தோடிவிடும் துன்பம். என் அன்பு செல்லமே, என்னை நீ தொடர்ந்து பிரார்த்தனை செய். வாழ்க்கையில் நீ வெற்றியடைவாய். அதனால் மகிழ்ச்சியும் அடைவாய். என் அன்பு தங்கமே. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.